அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக திமுக கூட்டணிக்கு செல்லாது, NDA கூட்டணிக்குத்தான் வரும் பாஜக. தேமுதிக தொடர்ந்து எங்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேமுதிக திமுக கூட்டணிக்கு செல்லுகிறது. அவர்களுக்கு 6 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டார்கள், ராஜ்யசபா சீட் ஒதுக்கிவிட்டார்கள் என்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் உண்மைக்கு புறம்பான செய்திகள். தேமுதிகவோடு நாங்கள் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம். தேமுதிக எங்களுக்கு நீண்ட காலமாக நல்ல உறவில் இருந்து வரக்கூடிய கட்சி. மேலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சி. கூட்டணி என்று வந்தபோது அவர் எடுத்த முதல் ஆப்ஷன் அது NDA கூட்டணி தான். அப்பொழுது பாரத பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு தனது முழு ஆதரவை தெரிவித்திருந்தார். அதனால்தான் இன்று வரையிலும் கேப்டன் விஜயகாந்தை நன்றி மறவாமல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கிறார். மேலும் பிரேமலதா விஜயகாந்த் அந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பிற்கு வந்த பின்பும் கூட எங்களோடு சுமூகமான உறவில்தான் அந்த கட்சி இருந்து வருகிறது. திமுகவை அவர்கள் என்றுமே நம்பியது இல்லை. மேலும் அவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துகிறார்கள் என்று கூறலாம். அதே சமயத்தில் தேமுதிக இன்னும் 2 நாட்களில் எங்களோடு கூட்டணிக்கு வருவார்கள். இதை எங்களால் உறுதியாக கூற முடியும். தேமுதிக கேட்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளில் பிரச்சனை இருக்கிறது. அதை நாங்கள் கூட்டணி கட்சிகளின் மத்தியில் பேசி தீர்த்து கொள்வோம். மற்றபடி எங்களுக்குள் எந்தவிதமான கருத்து முரண்பாடும் இல்லை என தெரிவித்திருந்தார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளரான ராமசீனிவாசன். அதே சமயத்தில் இதுகுறித்து தேமுதிக தரப்பில் எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. தேமுதிக ஒரே நேரத்தில் திமுக மற்றும் அதிமுக என்ற இரு கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 6 தொகுதிகள் என உறுதியாகிவிட்டதாகவும் மேலும் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்கவும் அவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சி தான் என்று கூறப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சி 40 MLA seat, 2 Rajya Sabha seat, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். ஆனால் இவற்றை எதையுமே திமுக ஏற்கவில்லை. 27 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இதனை காங்கிரஸ் கட்சியும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. இப்படி இரு கட்சிகளும் இறங்கி வராத பட்சத்தில் காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறுமா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. ராகுல் காந்தியோடு கனிமொழி அவர்கள் பேச்சுவார்த்தையை நடத்தியும் கூட கூட்டணியில் சுமூகமான உடன்பாடு எட்டப்படவில்லை. வர இருக்கும் நாட்களில் கூட்டணி உடன்பாடு ஏற்படும் என திமுக நம்புகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சி அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளில் கண்டிப்பாக கிடைத்தே ஆக வேண்டும் என்பதில் கராராகவும் இருந்து வருகிறார்கள். எனவே காங்கிரஸ் கட்சி தவெக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அதற்கு மாற்றாக தேமுதிக மற்றும் பாமகவின் ராமதாஸ் அணியை கொண்டு வந்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் திமுக தரப்பு இவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தேமுதிகவை எப்படியும் திமுக கூட்டணியில் விட்டுவிடக்கூடாது என்பதில் NDA கூட்டணியின் தலைவர்கள் உறுதியாக இருந்து வருகிறார்கள். ஏனெனில் தேமுதிக கடந்த தேர்தலின் பொழுது NDA கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. இது அவர்களுக்கு வாக்கு வங்கியை உயர்த்தியும் கொடுத்தது. மேலும் தேமுதிகவிற்கு தமிழகம் முழுவதும் பரவலான வாக்கு வங்கி உள்ளது. ஒரு சில கட்சிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே வாக்கு வங்கி இருக்கும். ஆனால் தேமுதிகவிற்கு அப்படி இல்லை. கடைசியாக நடைபெற்ற தேர்தலின் அடிப்படையில் தேமுதிகவிற்கு 1.5% வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் இந்த 1.5% வாக்கு வங்கியும் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக உள்ளது. ஒரு தொகுதிக்கு 1000 வாக்குகள் கிடைத்தாலும் கூட, தேமுதிகவினால் 1000 வாக்குகள் கிடைத்தாலும் கூட அது வெற்றிக்கு பெரிதும் உதவும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் கடந்த தேர்தலின் பொழுது 20 தொகுதிகளில் 3000க்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் திமுக வெற்றி பெற்றிருந்தது. அதுபோன்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதில்தான் தேமுதிகவை கண்டிப்பாக நமது கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என அமித்ஷா திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான வேலைகளை இறங்கி செய்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் தேமுதிகவின் ஒரு சில தலைவர்கள் இதற்கு ஒப்புக்கொண்டாலும் கூட பிரேமலதா விஜயகாந்த் நாம் கேட்பதை கொடுத்தால் மட்டுமே யாரோடு வேண்டுமென்றாலும் கூட்டணி அமைக்கலாம், இல்லை என்றால் நாம் இந்த இரு கட்சிகளையும் உதறிவிட்டு தனித்து போட்டியிட்டாலும் சரி, நாம் கேட்பது இவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. நன்றி.